குடவோலை கருத்து கணிப்பு நிறுவனம், இந்திய வாக்காளர் சங்கம் மற்றும் All Thamizh YouTubers Association இணைந்து நடத்திய மாபெரும் இடைத்தேர்தல் கருத்து கணிப்பு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் குடவோலை கருத்து கணிப்பு நிறுவனம், இந்திய வாக்காளர் சங்கம் மற்றும் All Thamizh YouTubers Association உடன் இணைந்து நடத்திய ஈரோடு இடைத்தேர்தல் 2025 மாபெரும் தேர்தல் கருத்து கணிப்பு பற்றி கருத்து கணிப்பு நிறுவன தலைவர் இளந்திருமாறன், கருத்து கணிப்பு மேலாண்மை பொறுப்பாளர் முனைவர் மூதுரை பொய்யாமொழி ஆகியோர் பொதுமக்கள் மனநிலை குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கி கூறினர். நடைபெற்ற இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வழக்கறிஞர் சாமுவேல் சின்னத்தம்பி, தொழில்நுட்ப வல்லுநர் இலியாஸ் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஊடக தோழமைகளுக்கு வணக்கம், மாலை வணக்கம். இப்போ 2026 தேர்தலை ஒட்டி இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாங்கள் ஒரு முன்னோட்டமாக ஒரு கருத்து கணிப்பு மக்களை சந்தித்து மக்களுடைய மனநிலை, ஒவ்வொரு தேர்தல் போதும் மக்கள் என்ன மாதிரி கோரிக்கைகள் வைக்கிறாங்க, அரசுக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத ஒரு 10 நாள் ஒரு 40க்கும் மேற்பட்ட களப்பணியாளர்களை வைத்து இந்த ஒரு கருத்து கணிப்பு மாதிரி நடத்தியிருக்கோம். மக்களை சந்திச்சிருக்கோம். நாங்கள் வந்து 3 விதமாக கருத்து கணிப்பு மாதிரி நடத்தியிருக்கோம். ஒன்று வந்து இந்த மாதிரி படிவங்கள் ஒரு 20,000 படிவங்கள் வந்து மக்கள்கிட்ட கொடுத்து அவங்கக்கிட்ட ஒரு 28 கேள்விகள் கேட்டிருக்கோம். 28 கேள்விகளுக்கு வந்து பதிலளிக்க சொல்லி முக்கியமான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, மக்களுடைய கோரிக்கைகள் என்ன, அவங்களுடைய என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பற்றி நாங்கள் ஒரு கருத்து கணிப்பு மாதிரி நடத்தியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயும் வந்து இணையதளம் வழியாக வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்கோம். அப்புறம் நிறைய பேரை சந்தித்து வந்து பேட்டி மூலம் எடுத்திருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக இது மாதிரி ஒரு ஆர்கானிக் சர்வே நடத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து குடவோலை கருத்து கணிப்பு நிறுவனம் மற்றும் இந்திய வாக்காளர் சங்கம் அவங்களோட இணைஞ்சு All Thamizh YouTubers Association இப்படி ஒரு 3க்கும் மேற்பட்ட அமைப்புகள் வந்து இந்த ஒரு இடைத்தேர்தலை வந்து ஒரு முன்னோட்டமாக 2026க்கு முன்னோட்டமாக வந்து நடத்தியிருக்கோம். அதனுடைய நிறுவன தலைவர் ஐயா வந்து இளந்திருமாறன் இப்போது நம்மளிடம் பேசுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்து கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் குறிப்பாக ஒரு தேர்தல் கருத்து கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஜெயிக்கும், எந்த கட்சி ரெண்டாவது வரும் அப்படி தான் வாக்கு சர்வே அப்படிங்கிறத எடுப்பாங்க, கருத்து கணிப்புங்க எடுப்பாங்க. ஆனால் எங்களுடைய கருத்து கணிப்பு வந்து முற்றிலும் வித்தியாசமாக எடுத்துருக்கோம். நாங்கள் மக்களுடைய மனநிலையை, மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் அவங்க வாயாலேயே சொல்ல சொல்லி நாங்கள் வந்து கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். அதனால தான் சொல்ல வரேன், இது வந்து கருத்து கணிப்புன்னா உடனே இந்த கட்சி ஜெயிக்கும், இந்த கட்சி தோக்கும், இந்த கட்சி ரெண்டாவது வரும், மூணாவது வரும்னு நினைப்பீங்க. இது அப்படிப்பட்ட கருத்து கணிப்பு அல்ல. கிட்டத்தட்ட 28 கேள்வி கேட்டோம். அதுக்கு அந்த கேள்விக்கும் பதிலையும் சுருக்கமாக ரொம்ப வேகமாக படித்து முடிச்சிடுறேன்.
நீங்கள் ஈரோடு தொகுதியை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து 11,617 பேர் ஆம் போட்டிருக்காங்க. 791 பேர் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கட்சி சார்ந்து வாக்களிப்பவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 32% 4162 பேர் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு மீதி அவங்க கட்சி சொல்லியிருக்காங்க. இப்போது யார் எந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டதுக்கு இப்போ தேர்தல் முடிவு மாதிரியே தான் வந்திருக்கு உங்களுக்கு. கிட்டத்தட்ட திமுக வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு 6,721 பேரும் மற்ற கட்சிகளுக்கும் போட்டிருக்காங்க. பல பெரிய கட்சிகள் ஏன் போட்டியிடலன்னு கேட்டதுக்கு வந்து பணபலம், அதிகார பலம், தோல்வி பயம், இது மூணு தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் அரசியலுக்கு வருபவர்கள் பற்றி உங்கள் கருத்து என்ன கேட்டதுக்கு வரவேற்பவர்கள் வந்து 6,000 பேர், இதனால் பயனில்லை அப்படிங்கிறவங்க வந்து ஒரு 900 பேர் சொல்லியிருக்காங்க.
வரவேற்கல
தற்போதைய ஆளும் கட்சியின் செயல்பாடு எப்படி உள்ளதுன்னு கேட்டிருக்கோம். ஆளுங்கட்சிக்கு பொதுவாகவே ஒரு அதிருப்தி இருக்கும். அது மாதிரி தான் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ஒரு 4000 பேரும், நாட் பேடுன்னு 1800 பேரும், ரொம்ப மோசம்னு சொல்லிட்டு 5600 பேர் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நல்லாட்சியை கொடுத்த அரசு அப்படின்னு கேட்டிருந்தோம். பொதுவாக அதிமுக திமுக ரெண்டு தான் மனசில் வரும். அதிமுக திமுக தாண்டி காமராஜர் அரசையும் மக்கள் சொல்லியிருக்காங்க.
ஆட்சி
கிட்டத்தட்ட 1800 பேர் காமராஜர் பற்றி சொல்லியிருக்காங்க. யார் உண்மையான எதிர்க்கட்சியாக செயல்படுகிறார்கள் கேட்டதுக்கு திமுக, அதிமுக, பிஜேபி, என்டிகே நாலுத்துக்குமே வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, தற்போதைய ஆளும் கட்சி கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றியுள்ளதா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஆமாம்னு 4400 பேரும், இல்லைன்னு 7200 பேர் சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் ஏற்பீர்கள் கேட்டதுக்கு 4700 பேர் எஸ் சொல்லியிருக்காங்க. 6274 பேர் நோ சொல்லியிருக்காங்க. நோ கமெண்ட்ஸ் வந்து 800 பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரமான இலவச கல்வி, மருத்துவம் எல்லாம் கிடைக்குதானாக்கா இதெல்லாம் மிக்ஸ்டு ரெஸ்பான்சிபிள் 50-50 சொல்லியிருக்காங்க. தற்போதைய ஆளும் கட்சி இலவசமாக அளிக்கும் பொருட்களுக்கு வாக்களிப்பீர்களா? இது மிக முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டோம். சர்ப்ரைசிங்லி 7230 பேர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
292.
1292 பேர் வந்து ஆம் சொல்லியிருக்காங்க. இந்த பதில் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு பதிலாக எங்களுக்கு பட்டுச்சு. அப்புறம் 4 ஆண்டுகளில் வளர்ச்சி அடைந்திருக்கிறதா, இது மாதிரி நாங்கள் வந்து 22 கேள்வி கேட்டிருக்கோம். இந்த 22 கேள்விக்கான எங்களுடைய பதிலையும் எல்லாத்தையும் உங்களுக்கு காப்பி கொடுக்குறோம் நாங்கள்.
உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டாக கொடுக்குறோம்.
அதாவது நீங்கள் ஏன் இந்த சர்வே எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, ஒரு அரசியல் கட்சி வந்து அவங்க கொடுக்குற பிளான்ஸ் அந்த திட்டத்தை தாண்டி மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்தாங்கன்னாக்கா அந்த கட்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தாக இருக்குது. அதனால தான் களத்தில் இறங்கி கிட்டத்தட்ட 40 தன்னார்வலர்களை வச்சு 9 நாள் மொத்தமாக பண்ணியிருக்கோம்.
மேற்பட்ட
10 நாள் பிளான் பண்ணோம். 9 நாள் நாங்கள் வந்து முழுக்க முழுக்க ஃபிசிக்கலாக சர்வே எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த சர்வே எடுத்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரிசல்ட் மட்டும் தான் சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா எங்களை யாரும் கேட்கலாம்பாங்க. ஆனால் இப்போ ஈரோட்டில் போய் கேட்டு பாருங்க, குடவோலை கருத்து கேட்டு நின்று ரோட்ல ரோட்ல நின்று பஸ் ஸ்டாண்டில் எல்லா இடத்துலையும் நின்று நின்று கேட்டாங்கிறத வந்து ஆணித்தரமாக சொல்லுவாங்க. ஸோ 100% ஆர்கானிக்காக பண்ணப்பட்ட ஒரு சர்வே இது.
மொத்தமாக 28,000 கிட்ட கருத்து கணிப்பு எடுத்தீங்க.
இல்லை, 12,810 பேர் பண்ணோம்.
நாங்கள் ஏறக்குறைய ஒரு 25,000க்கும் மேற்பட்டவரை சந்திச்சோம்.
25,000 ஃபார்ம்ஸ் இஷ்யூ பண்ணோம் நாங்கள். திருப்பி கலெக்ட் பண்ண முடியல எங்களால்.
ஒரு 12,800 பேர் ஃபார்ம் ரிட்டர்ன் கொடுத்தோம்.
ஃபார்ம் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க.
அப்பவுமே உங்களுக்கு திமுக தான் வருங்கிறது தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும், அது தெரியும்.
தெரியும் தெரியும். ஆனால்
அது வந்து டெலிபரேட்டாகவே சொல்லிட்டாங்க எல்லாருமே.
இந்த ஆளுங்கட்சி மேலே கடும் அதிருப்தி மக்களுக்கு இருந்தது, அந்த எதிர்ப்பு இருந்தது.
அது இருக்கு. ஆனால் ஓட்டு நாங்கள் எதிர்ப்பை தாண்டி திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறதே ஆணித்தரமாக சொன்னாங்க. பட் அதை வந்து எங்களுடைய கருத்து கணிப்பினுடைய குறிக்கோள் வந்து யார் வெற்றி பெறுவா யார் தோல்வி அடைவாங்க சொல்றது கிடையவே கிடையாது. மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை அவங்க வாயால என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் முழுக்க முழுக்க அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஈரோட்டில் முக்கியமான பிரச்சனையா எது சொல்றாங்க?
அவங்க சாலை வசதியையும் டிரைனேஜ் வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க.
சாலை, தண்ணீர், பாதாள சாக்கடை,
சாலை சாக்கடை வசதிகளை வந்து ரொம்ப அதிகமாக சொல்றாங்க.
சாய கழிவு நீர் பற்றாக்குறை,
சாயக்கழிவு நீர் அங்கே வந்து, அதாவது ஈரோடு அப்படிங்கிறதுனால அங்கே சாயக்கழிவு நீர் அதிகமாக இருக்குது. ஸோ கழிவு நீர் அகற்றுறதுக்கும் சாலை வசதிகள் இல்லை, ரயில் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 300 பேர் சொல்லியிருக்காங்க. சாலை வசதி இல்லை, டிரைனேஜ் இல்லை, குடிநீர் வசதி இல்லை, வேலைவாய்ப்பின்மை அதையும் சொல்லியிருக்காங்க. திருப்பூரில் வந்து திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர்ல வேலைவாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வட மாநிலத்தவர்களுடைய ஆதிக்கத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம் நாங்கள். அதனுடைய பதில்கள் எல்லாமே எங்களுடைய கருத்து கணிப்பில் இருக்குது எங்களுக்கு.
இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து கருத்துக்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றீங்க. முக்கியமா என்ன பிரச்சனைகள் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க?
ஒரு எப்போதுமே ஒரு ஆளுங்கட்சி மேலே செயல்பாடு மேலே ஒரு அதிருப்தியாக இருக்கிறது வந்து ஒரு பொதுமக்களுடைய சாதாரண நிலைமை. அது வந்து குறிப்பிட்ட கட்சிக்கு கிடையாது. இவங்க அதிகபட்சமாக சொல்றது பார்த்தீங்கன்னா, அரசு அலுவலகங்களில் போனால் எங்களுக்கு வேலை ஆக மாட்டேங்குது, லஞ்சம் கேட்குறாங்க, அரசு அலுவலகங்களில் வந்து எந்த வேலையும் ஆக மாட்டேங்குது மட்டும்தான் அவங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. மற்றபடி செயல்பாடுகளில் வந்து மிக்சட் ரெஸ்பான்ஸாக வந்திருக்கு. கட்சிக்காரங்களும் பதில் சொல்லியிருப்பாங்க, கட்சிக்கு எதிர்கட்சிக்காரங்களும் பதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ எதிர்கட்சிக்காரங்க பதில் சொன்னாங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக சொல்லியிருப்பாங்க. எங்களுடைய கருத்து கணிப்பில் மிக முக்கியமாக நாங்கள் வந்து நியூட்ரலாக யார் பேசுகிறாங்களோ அவங்ககிட்ட அதிகமாக கேள்வி கேட்டோம். ஏன்னா அந்த நியூட்ரல் ஓட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தேர்தலுடைய முடிவை நிர்ணயிக்கக்கூடியது நியூட்ரல் ஓட்டு தான். ஒரு கட்சி ஏக்கு இருக்க கட்சி அப்படியே இருக்கும், ஓட்டு அப்படியே இருக்கும். கட்சி பிக்கு இருக்க ஓட்டு அப்படியே இருக்கும். ஒரு தேர்தலில் வந்து வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயிக்கிறது வந்து அந்த ஸ்விங் ஓட்டு சொல்லக்கூடிய அந்த மாற்று நிலை ஓட்டு வாக்காளர்கள் தான். அவங்களுடைய மனநிலையை தான் நாங்கள் அதிகபட்சமாக நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள்
இப்போ வழக்கமா வந்து திமுக எதிராக களமாடின நாம் தமிழர் கட்சி வந்து வழக்கமா வாங்குற வாக்கு விட இந்த முறை வந்து சதவீதம் அதிகமாயிருக்கு. அதுக்கு என்ன காரணமா இருக்குன்றது உங்க
வேற எந்த கட்சியுமே போட்டி இல்லை அப்படிங்கிறது ஒரு காரணம். இவங்களுடைய தேர்தல் யுக்தி, இவங்க வந்து திராவிடத்தை ஆதரித்து பேசுறது, எதிர்த்து பேசுறது, அதனால சில பேர் ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடாமல் இருப்பாங்க. அதாவது பெரியாரை வந்து ஆதரித்து பேசுறதுனால பெரியார் விருப்பம் உள்ளவங்களாம் ஓட்டு நாம் தமிழர் கட்சி இருந்தாலும் ஓட்டு போடாமல் போயிருப்பாங்க. பெரியார் பிடிக்காதவங்க நாம் தமிழர் சீமானை பிடிக்கலன்னா கூட நாம் தமிழர் ஓட்டு போட்டிருப்பாங்க.
பொதுவான கருத்துப்படி பெரியாருக்கு எதிராக வந்து சீமான் பேசுனது வந்து அவருக்கு வந்து பின்னடைவா இல்ல அவருக்கு முன்னெடுப்பு கொடுத்துருக்கா? அந்த மாதிரி.
என்னை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் எஃபெக்ட் தான், எஃபெக்டாக இல்லை.
சார், பணம் பட்டுவாடாலாம் எப்படி நடந்தது சார்?
பணப்பட்டுப்பாடா வந்து ஒருத்தர் வீடியோ கொடுத்துருக்காரு, வேணா ஒரு 3 நிமிஷம் வீடியோ இருக்கு.
நான் சொல்கிறேன், என்ன பண்ணாங்கன்னா
இருங்க இருங்க, பணப்பட்டுப்பாடு கொடுத்தாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் நேரடியாக போய் பணம் கொடுத்ததை நாங்கள் பார்க்கல. நான் எங்களுடைய டார்கெட் ஃபுல்லாக சர்வே பண்ணுறதா இருந்துச்சு.
அதுவும் கள்ள ஓட்டு போட்ட மாதிரியும் ஒரு சில தகவல்.
கள்ள ஓட்டுகள் வந்து எல்லா தேர்தலையும் போடுறாங்கங்க. இவிஎம்ல வந்து கள்ள ஓட்டுக்கு போட முடியாதுன்னு கிடையவே கிடையாது. இவிஎம் ஹேக் பண்ண முடியாது, ஆனால் கள்ள ஓட்டு போட முடியும்.
ஆனா போட்டிருக்காங்கன்றீங்களா அந்த தேர்தல்?
கள்ள ஓட்டு போட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் நேரடியாக ஓட்டு போடுறதையோ பணம் கொடுத்ததையோ நாங்கள் நேரடியாக பார்க்கல. அது எங்களுடைய கோரிக்கையும் இல்லை, எங்களுடைய வேலையும் இல்லை. பொதுமக்களுடைய கருத்து கணிப்பில் தான் நாங்கள் வந்து முழு முழு நோக்கத்தோடு இருந்தோம். மக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க, பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
இடைத்தேர்தலுங்கிறது ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு.
ஆமாம்,
நீங்க உங்க கருத்து கணிப்பு எதுக்கு நீங்க இடைத்தேர்தல் தேர்ந்தெடுத்தீங்க?
மக்களுடைய மனநிலை, அதாவது இந்த ஒரு தேர்தல் மட்டுமே எங்களுடைய டார்கெட் கிடையாது. ஈரோடு தேர்தல் வந்து எதுக்கு ஒரு களமாக வச்சிருக்கோம்னா, சாதாரணமாக போயிட்டு நீங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு கொடுக்க மாட்டாங்க.
2026
தேர்தல் சமயத்தில் கருத்து கணிப்பு கேட்டால் தான் எங்களுக்கு வந்து பதில் கிடைக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 10 பேர்கிட்ட பேசுகிறோம்னாக்க 2 பேர் 3 பேர் தான் கொடுக்குறாங்க.
இந்த பணம் பட்டுவாடா கொடுத்தான பதிவு உங்கள்கிட்ட இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கு.
வீடியோ
பண பட்டுவாடா எடுக்கல, பணப்பட்டுவாடா கொடுத்தாங்க.
கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
இருக்கு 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 இருக்கு.
அது அவங்க வந்து கட்சிக்காரங்களா பொதுமக்களா?
அவர் பொதுமக்கள், அவர்
இவிஎம் மிஷின் எப்படி கள்ள ஓட்டு போட முடியும்?
கள்ள ஓட்டு போட முடியும். 5 மணிக்கு மேலே மாற்றி மாற்றி அமுக்குனா முடிஞ்சிடும்.
எப்படி போட முடியும்?
எப்படி போட முடியும் சொல்கிறேன் சார், ஒரு செகண்ட் இருங்க.
இப்போ ஒரு வாக்காளர் வராரு, வாக்காளருக்கான எல்லா ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி தான் அனுப்புறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவருடைய வார்டு நம்பரு, அவங்க பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, மையெல்லாம் வச்சு தான் அனுப்புறாங்க.
கண்டிப்பாக.
இவர் எப்படி கள்ள ஓட்டு போடுவாரு?
ஒரே ஒரு விஷயம் சார், ஓட்டு போடுறது மட்டும்தான் எலக்ட்ரானிக்கு.
எவிடன்ஸ் கொடுக்குறதா?
இருங்க, அந்த அந்த ரெஜிஸ்டர் மெயின்டர் ஃபுல்லாக மேனுவல். எல்லா ரெஜிஸ்டர்லையும் மைய வைக்கிறது, கட்டம் போடுறது, ஸ்டிக் அடிக்கிறது எல்லாமே மேனுவல் தான். மேனுவலாக டிக் அடிச்சுட்டு 2 பட்டம் மாற்றி அமுக்கலாம் முடிஞ்சு போச்சு. ஒரு கண்ட்ரோல் யூனிட், ஒரு ஓட்டிங் யூனிட். இதில் ரீசெட் பண்ணிட்டு ஓட்டு போட்டால் முடிஞ்சு போச்சு. மாற்றி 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 அடிக்கலாம், எவ்வளோ வேணா அடிக்கலாம்.
இவிஎம் மிஷின் வந்து இவிஎம் மிஷின் வந்து நேர்மையான முறையான தேர்தல்
ஏவிஎம் மிஷினை கண்டிப்பாக ஹேக் பண்ண முடியாது, ஆனால் மிஸ்யூஸ் பண்ணலாம்.
கள்ள ஓட்டு போட முடியும்.
கள்ள ஓட்டு கண்டிப்பாக போட முடியும். ஆனால் மாற்றி வைக்கிறதுங்கிறது வந்து technically possible, practically not possible. அந்த அந்த டாபிக் போகிறதுல நான் நாள் கணக்காக பேசுவேன். இப்போதைக்கு அது வேணான்னு பார்க்குறேன். உங்களோட கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன்.
சார், இது முதல் கருத்து கணிப்பா
இல்லை, நாங்கள் வந்து கருத்து கணிப்பு நிறுவனமே நடத்துகிறோம்.
இல்ல இதுக்கு முன்னாடி எந்த கருத்து கணிப்பு சக்சஸ் ஆயிருந்துச்சுன்னு கேட்கிறேன்.
சக்சஸ் எங்களுடைய டார்கெட் கிடையாது சார். எங்களுடைய டார்கெட்டே வந்து மனநிலையை புரிஞ்சு நாங்கள் சொல்றது மட்டும்தான்.
எத்தனை வருஷமா நடத்துறீங்க? எத்தனை பை எலெக்ஷன் சொல்லிருக்கீங்க?
பை எலெக்ஷனில் எலெக்ஷன் கருத்து கணிப்பு தான் முதல்ல.
இதான் முதல்.
எலெக்ஷன் கருத்து கணிப்பு தான் முதல்ல. நாங்கள் கம்பெனிஸ்க்கு வந்து சர்வே பண்ணுறது அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறோம். அது எங்களோட ரெகுலர் பிஸ்னஸ் பண்ணுறோம் நாங்கள். தேர்தல் கருத்து கணிப்பு இதுவே எங்களுடைய முதல் கருத்து கணிப்பு. இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. இதே போன்ற ரியலாக ஆர்கானிக்காக பண்ணுற கருத்து கணிப்புக்கு ஊடகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் நான். நிறைய கருத்து கணிப்பு நிறுவனங்கள் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், நீங்களே துறையில் இருக்கீங்க. நீங்கள் போய் ஈரோட்டில் கேட்டு பாருங்க, குடவோலை கருத்து கணிப்பு நிறுவனங்கள் கேட்டாங்கன்னு பாருங்க, 10 பேரில் ஒருத்தர் கிட்ட கேட்டான்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு நாங்கள் உழைச்சிருக்கோம். என்னுடைய பேர் இளந்திருமாறன்.
குடவோலை கருத்து கணிப்பு நிறுவனம். இவர் எங்களுடைய கருத்து கணிப்பு நிறுவன ஊழியர் இலியாஸ். இவர் பெயர் வந்து மூதுரை பொய்யாமொழி, சாமுவேல், வழக்கறிஞர் சாமுவேல்.
மூதுரை பொய்யாமொழி, வழக்கறிஞர் சாமி.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.